அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லவர்களே, நாம் எல்லோரும் அழகை விரும்புவோம். நம்முடைய முகமும் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புவோம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு அழகிய குறிப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இன்றைய மருத்துவர்கள் இந்த குறிப்பை தான் சொல்கின்றார்கள். அது என்ன என்பதை இப்போது பார்க்க இருக்கின்றோம். முகத்துடைய மருந்தாக வரக்கூடிய அனைத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த மருந்து இணைக்கப்பட்டு தான் வருகின்றது. மருத்துவர் இதை பரிந்துரை செய்கின்றார்கள். என்ன மருந்து? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மருந்து நசை என்கின்ற நபிமொழி தொகுப்பில் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஹதீஸாக இடம்பெறுகின்றது. ஒரு நாள் என் கண்ணில் சோற்று கற்றாழையை மருந்தாக வைத்திருந்தேன். அதை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமாவை என்ன இது என கேட்டார்கள். சோற்று கற்றாழை என்றேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது முகத்தை அழகாக்கும் என பதில் தந்தார்கள். இதே போல இஸ்லாமிய பதிவுகளை தினமும் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். இதை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.